காதல் பைத்தியக்காரத்தனமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில காதல் கதையெல்லாம் படித்தா அதை கன்ஃபார்மே பண்ணிடலாம். அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு காதலி முசோலினிக்கு இருந்தாங்க. அந்த காதல் கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முசோலினி மிக மோசமான மனிதராக உலகுக்கு அறியப்பட்ட ஒருத்தர். ஆனால் அவங்களுக்கு அவர் கடவுளுக்கு நிகரான ஒருத்தராக இருந்தார். அவங்களுக்கு மட்டும் இல்லை, முசோலினியுடைய மனைவி, காதலிகள் அத்தனை பேருக்குமே அவர் அப்படி தான் இருந்தார். புரியலல்ல? முசோலினி ஒரு பயங்கரமான ஒரு பிளே பாய். அப்படிப்பட்ட ஒரு கனவு கண்ணனாக இருந்த முசோலினியை ரொம்ப டிவோட்டடாக லவ் பண்ணி அவரோட சேர்ந்து கடைசி நேரத்தில் மரணம் அடைஞ்ச காதலியை பற்றி தான் இன்றைக்கி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நாம் முசோலினியுடைய காதல் கதையை கடந்து பார்க்கலாம் வாங்க. முசோலினியுடைய காதல் கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சோக கதையை நீங்கள் கொஞ்சம் கேட்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கய்யா. சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்களே. நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சீக்கிரமாக நம்ம ஒன் மில்லியன் மார்க்கை வந்து தொட முடியும். ஓகே, முசோலினியுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய பொலிட்டிக்கல் கரியர் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் இருந்தார் அப்படிங்கிறத கடந்த ரெண்டு எபிசோடில் நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு கிளியர் ஐடியாங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இது முசோலினியுடைய பர்சனலான ஒரு பக்கம். இது அவருடைய பர்சனல் லைஃப்பில் அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார் அப்படிங்கிறத அவருடைய காதல் கதையிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் எபிசோடில் அவருடைய இறந்து போன உடலை வந்து எவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதில் அவரோட சேர்ந்து அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஃபாசிஸ்ட தலைவர்கள்லாம் கொலை செய்யப்பட்டாங்க. அதில் ஒரு பெண்ணுடைய உடலும் இருந்தது. அந்த பெண் முசோலினியுடைய காதலி. முசோலினி தனக்கு இறுதி காலகட்டம் வந்துருச்சு, எப்படி இருந்தாலும் மரணம் தன்னை தழுவ போகிறது அப்படிங்கிறத உணர்ந்த பின்னாடி அவங்க கிட்ட கிளம்பி போயிருமா, இங்கே இருக்காத, ஸ்பெயினுக்கு தப்பி போயிடு, நான் அதுக்கான எல்லா வழியும் உனக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன்னு அவ்வளோ தூரம் சொன்னார். ஆனால் அவங்க என்னுடைய கடைசி மூச்சுங்கிறது உங்களுக்கு பக்கத்தில் தான் போகணும், அதை தாண்டி எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு ரொம்ப ஸ்டபனாக இருந்து அப்படி அடம் பிடிச்சி அவரோட சேர்ந்தே மரணம் அடைஞ்சாங்க. அந்த காதலியுடைய பெயர் கிளாராபெட்டாச்சி. இவங்களை ஃபாசிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் எப்படி அழைப்பாங்க அப்படின்னா லேடி டூச்சே அப்படின்னு அழைப்பாங்களாம். டூச்சே அப்படின்னா தலைவன் அர்த்தம். டூச்சேங்கிறது தான் முசோலினிக்கு வைக்கப்பட்ட பெயர். அவரை வந்து டூச்சே டூச்சேன்னு தான் கூப்பிடுவாங்க. இவங்களை தலைவி அப்படிங்கிற பட்டத்தோட தான் அட்ரஸே பண்ணுவாங்க. இத்தனைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பது வருடங்களாக இருந்துச்சு. தன்னுடைய தந்தை வயசுல இருந்த முசோலினி மேலே தான் இவங்களுக்கு தீராத காதல்ங்கிறது இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அதில் தீவிரமாகவும் இருந்தாங்க. இந்த கிளாரா பெட்டாச்சியுடைய டைரி குறிப்புங்கிறது ஒன்று கிடச்சது. அதாவது முசோலினியுடைய காலம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த டைரி குறிப்பு கிடச்சது. அதில் ரொம்ப பர்சனலாக என்னென்னலாம் முசோலினி கூட அவங்க பேசியிருந்தாங்க எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக அவருடைய பர்சனல் லைஃப், அவருடைய பர்சனல் கேரக்டர் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்மளால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. முசோலினி அவர்களை இவ்வளோ தூரம் இவ்வளோ நெருக்கமாக காதலிச்ச அந்த கிளாராபெட்டாச்சி யார், ஏற்கனவே முசோலினிக்கு திருமணமாக இருந்தது, அது என்ன கதை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அவருடைய லைஃப்பை பின்னோக்கி நம்ம பார்க்கலாம். முசோலினிக்கு பெண்கள் மீதான அபிப்பிராயம் எப்படி இருந்துச்சு? முசோலினி பெண் உரிமைக்காகலாம் பேசக்கூடிய ஒருத்தராக அவர் இல்லை. ஆனால் இதில் முரண் என்னென்னா, முசோலினி தன்னுடைய மகளை வந்து ரொம்ப ஃப்ரீடமாக வளர்த்தாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் இத்தாலியில் வந்து கார் ஓட்டின முதல் உமன். அப்புறம் வந்து ஜெட் பிளெயின்லாம் ஓட்டுறதுக்கு கூட ப்ராக்டிஸ் கொடுத்ததா சொல்லப்பட்டாங்க. ரொம்ப மாடர்னான ட்ரெஸ்ஸில் வந்து அவங்க எப்போவுமே வெளியில் தெரிஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக முசோலினி வந்து தன்னுடைய மகளை வளர்த்தார். ஆனால் அதே சமயத்தில் பெண்களை பற்றி அவருடைய புரிதலுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. பெண்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு உரிமையே இருக்கக்கூடாது, அவங்க வீட்டோடு தான் இருக்கணும், வீட்டை பார்த்துக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை, வேறு எந்த வேலையும் அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருந்தவர் தான் முசோலினி. அதை பாசிச கொள்கையிலேயே ஒன்றா அவர் வச்சுருந்தார். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு முன்மாதிரியாக யார் இருந்தாங்க அப்படின்னா முசோலினியுடைய மனைவி தான் இருந்தாங்க. ரக்கேல் குடி அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே முசோலினிக்கும் ரக்கேலுக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு அது திருமணத்துலையும் முடிஞ்சது. இந்த திருமணங்கிறது முசோலினி அரசியலில் பெரிய ஆளாக ஆகிறதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு திருமணம் அது. இந்த திருமணம் மூலமாக முசோலினிக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. ஒரு ஃபேமிலி மேனாக தான் அவர் தன்னை வந்து காமிச்சிக்கிட்டார். பொது வெளியில் வந்து மனைவியோடு தான் அவர் போகிறது வர்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த ரெக்கேலே முசோலினியுடைய முதல் மனைவி கிடையாது. ஏற்கனவே அவருக்கு IdaDalser அப்படிங்கிற ஒரு பெண்ணோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காவது வருடம் திருமணம் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த இடா டாஸ்லரை கல்யாணம் பண்ணும்போது முசோலினி அப்போ தான் தன்னுடைய பத்திரிகையாளர் வேலையை வந்து தொடங்கியிருந்தார். இவருடைய பல வேலைகளுக்கு வந்து IdaDalser தான் ஃபண்டுங்கிறதே கொடுத்துருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பியூட்டிஷியன் வேலை பார்த்து அந்த பணத்தை வச்சு இவருக்கு வந்து எல்லா பணமும் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் தான் அவங்களுக்கான திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதே இருந்திருக்கு. அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பையனும் பிறந்திருக்காப்புல. ஆனால் இப்படி ஒரு மன வாழ்க்கை இருந்துச்சு அப்படிங்கிறத பெனிட்டோ முசோலினி வெளியில் காமிச்சிக்கவே இல்லை. அவர் வந்து இட்டலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறமா இந்த தடயம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அழிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டார். எல்லா ரெக்கார்ட்ஸையும் அவர் வந்து அழிச்சிட்டார். ஆனால் அவர் கல்யாணம் பண்ணி பிரிஞ்ச சமயத்தில் அவருடைய மனைவிக்கும் அவருடைய பையனுக்கும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு மிலான் நகரத்துடைய அதிகாரிகள் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் மட்டும் எப்படியோ வெளியில் அதுக்கப்புறமா தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஏற்கனவே திருமணமாயிருக்குங்கிற செய்தியே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது. இப்படி ரகசியம் வைக்கப்பட்ட முதல் மனைவி கதைங்கிறது தனி. ஆனால் சட்டப்பூர்வமாக முசோலினியுடைய மனைவியாக வரலாற்றில் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டவங்க யார் அப்படின்னா இந்த ரக்கேல் கிடி தான். ஆனால் அதை தாண்டி அவருக்கு இன்னொரு முகம் அப்படிங்கிறது இருந்தது. அவர் ஃபேவுக்கு வந்து பெரும் அதிகாரம் அவருடைய கைகளுக்கு கிடைச்சப்போ அந்த அதிகாரத்தை பார்த்து, அவருடைய கரிஷ்மாவை பார்த்து ஏகப்பட்ட பெண்கள் அவர் மேலே காதல் கொண்டாங்க. டெய்லி அவருக்கு காதல் கடிதங்கள் அவருடைய அலுவலகத்துக்கு வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி காதல் கடிதங்கள் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுடைய பொறுமையை ரொம்ப சோதிப்பாராம் முசோலினி. எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தாலும் யார் தொடர்ந்து காதல் கடிதங்கள் எழுதிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கள நேரில் வர வச்சு அவங்களோட ஒரு நாள் இரவு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது முசோலினியுடைய ஸ்டைலாக இருந்திருக்கு. முசோலினியை நேரில் பார்க்க போகிறோம், அவரோட ஒரு நாள் இருக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவே ஏகப்பட்ட பெண்கள் வந்து முசோலினிக்கு தொடர்ந்து இந்த மாதிரி கடிதங்களை அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு பெண் வீதம்னு பல பெண்களை அவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காருங்கிற மாதிரி நம்மளால் செய்திகளை படிக்க முடியும். இப்படி அவரை ஹீரோவாக நினச்சி அவரை காதலிச்சு அவர் மேலே ரொம்ப ஆசையோட காதல் கடிதங்கள் எழுதின பெண்களில் நிறைய பெண்கள் அண்டர் எயிட்டீனில் இருந்த பெண்கள், மைனர் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்க. அப்படி ஒரு பதினான்கு வயதுடைய ஒரு பெண்ணுடைய கடிதம் முசோலினிக்கு ஒரு கட்டத்தில் அனுப்பப்பட்டுச்சு. அந்த பெண் தான் கிளாராபெட்டாச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க தான் கிளாரட் பெட்டாச்சி. சுருக்கமாக கிளாரா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய ஃபேமிலிங்கிறது ரொம்ப ஒரு வெல்த்தி செட்டில்டு ஃபேமிலியாக தான் இருந்திருக்காங்க. இவருடைய அப்பா வந்து ஒரு டாக்டராக இருந்திருக்காரு, சர்ஜனாக இருந்திருக்காரு. இவங்களுடைய அம்மா கேத்தலிக் மதத்தில் ரொம்ப தீவிர ஈடுபாடு கொண்டவங்களாக இருந்தாங்க. இவங்க பிறந்த வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, அதாவது முசோலினி பிறந்து ஐந்து வருடங்கள் கழித்து இவங்க அம்மா பிறந்திருக்காங்க. தான் உலகம் அறியக்கூடிய வயதை அடைந்ததிலிருந்தே முசோலினியை ரொம்ப வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வந்து கற்பனை பண்ணிக்கிட்டவங்க பெட்டாச்சி. தொடர்ந்து அவர் மேலே ரொம்ப பெரிய ஈர்ப்போடு அவங்க இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் கேத்தலிக் மதம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மதமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு சில இடங்களில் அதே மாதிரியான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸுங்கிறது ஃபாலோ செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சமயத்தில் அது எவ்வளோ உச்சத்தில் இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி தன்னுடைய ஃபேமிலி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு கேத்தலிக் ஃபேமிலியாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு கூட தன்னுடைய ஸ்கூல் புக்ஸ்லலாம் கூட அட்டைப்படமாக முசோலினியுடைய ஃபோட்டோவை வச்சு அட்டை போடக்கூடிய வழக்கம்ங்கிறது கிளாராக்கு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு முசோலினி மேலே பயங்கரமான ஒரு அஃபெக்ஷனில் ஒரு அட்ராக்ஷனில் இருந்தவங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முசோலினி மேலே ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது நடக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்தோம் இல்லையா, துப்பாக்கியால் சுட்டு மூக்கு கிட்ட வந்து குண்டு உரசிட்டு போயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட். அந்த அசாசினேஷன் அட்டம்ப்ட் நடந்த உடனே ஒரு கடிதத்தை வந்து கிளாரா வந்து அனுப்புகிறாங்க முசோலினிக்கு. டூச்சே, எப்படி உங்கள் மேலே இப்படி ஒரு அசாசினேஷன் அட்டம் பண்ணலாம், ஒருவேளை நான் உங்கள் கூட அங்கே இருந்திருந்தேன்னா அவங்க எல்லாரையும் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கடைசியாக Duce my life is for you, என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கானது அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை முடிக்கிறாங்க கிளாரா. இந்த ஒரு கடிதத்தோடு அவங்க நிற்கலை, தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதுகிறாங்க, பல காதல் கவிதைகளை வந்து அந்த கடிதங்களில் கொட்டி எழுதி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளாரா கொஞ்சம் வளர்றாங்க, அவங்களுக்கு திருமணம்ங்கிறது நிச்சயிக்கப்படுது. லெப்டினன்ட் ரிக்கார்டோ ஃப்ரெட்ரிச்சி அப்படிங்கிற ஒரு ஆர்மி ஆஃபீஸருக்கு அவர் வந்து நிச்சயம் செய்யப்படுறாரு. இவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க.
அப்படி கிளம்பி போகும்போது முசோலினியுடைய கார் அவங்க காரை பாஸ் பண்ணி வேகமாக போயிட்டுருக்கு. முசோலினிக்கு வேகமாக போகிறது பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேகமாக போயிட்டுருக்கு. போகிறது முசோலினி காருன்னு தெரிஞ்ச உடனே கிளாரா என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய டிரைவர்கிட்ட அந்த காரை சேஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. சேசிங் தொடர்ந்து நடக்குது. ஒரு இடத்துல போன உடனே அந்த சேசிங் நிற்குது. காரை விட்டு நான் எப்படியாவது முசோலினியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிளாரா இறங்குறாங்க. அவருடைய ஃபியான்சையும் கூட இறங்கி நான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறவா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் முசோலினிக்கு ஒரு சின்ன தயக்கம்ங்கிறது இருக்குது. எதுக்கு இந்த கார் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வருது, இந்த கார் நம்பர் வேறு வேட்டிக்கனுடைய நம்பராக இருக்குது, இவங்களை நம்பலாமா வேணாமான்னு ஒரு காஷியஸோட தான் அணுகிறார். ஆனால் கிளாரா வந்து அவங்களுடைய அப்பாவுடைய பேரை சொன்ன உடனே, அடட அவரா, அவர் பெரிய சர்ஜன் ஆச்சு, அவருடைய மகளா நீங்கள் அப்படின்னு சொல்லி கிளாராவை வந்து welcome பண்ணுறாரு முசோலினி. அதோடு நிற்கல, கிளாராவை எனக்கு ஏற்கனவே தெரியும், உங்கள் கடிதங்கள் தான் என் ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்கே, பயங்கரமான கவிதையெல்லாம் எழுதுறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லி ஃபியான்சே முன்னாடியே கிளாராவுக்கு ஒரு கொக்கியை போட்டார் முசோலினி. கிளாராவுக்கு சந்தோஷம் தாங்கலை, தன்னுடைய கடிதத்தெல்லாம் டூச்சே படிக்கிறாரா அப்படின்னு அவங்களுக்கு பயங்கரமாக க்ளவுட் நைனுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி காரில் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நாள் கழித்து முசோலினி கிளாராவுடைய வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடித்து, கிளாராவை நான் நேர்லேயே சந்திக்கணும், எனக்கு கிளாராவை பார்க்கணும் போல இருக்குது, அவங்க எழுதின கவிதைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, அந்த கவிதைகளை அவங்களே வந்து எனக்கு நேரில் வந்து வாசித்து காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். கிளாராவை சந்தோஷமாக வீட்டிலேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. கிளாராவும் கிளம்பி டூச்சேவுடைய பேலஸ்க்கு வந்தாங்க. அங்கே கவிதைகளை வந்து வாசிக்கிறாங்க. அந்த கவிதைகளை வாசிக்கும் போதே முசோலினி வந்து அங்கங்கே அப்பப்போ பிட்டு போட்டுக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறமா அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு இன்டிமேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறுது. தனக்கும் முசோலினுக்குமான உறவுங்கிறது இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது அப்படிங்கிறத தன்னுடைய டைரியில் வந்து கிளாரா வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த உறவை இன்னும் ஆழமாக உறுதியாக்குனது யார் அப்படின்னா அது கிளாராவுடைய அம்மா. கிளாராவுடைய அம்மா பேர் ஜோசஃபனா பெர்செக்கேட்டி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, முசோலினியோட அஞ்சு வயசு தான் அவங்களுக்கு கம்மி அப்படின்னு. இவங்க இவங்களுடைய ஃபேமிலியில் முக்கியமான ஒருத்தங்க. இவங்க எடுக்கிற டிசிஷன் படி தான் அந்த ஃபேமிலியில் எல்லாமே நடக்கும். இவங்க அப்பாவை கூட அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நேராக முசோலினி இவங்க கிட்ட போகிறார். சேனோரா, உங்கள் மகளை நான் காதலிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு, அண்ணியை நம்பி மாதிரி. அதுக்கு நல்ல அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், உங்கள் வயசு என்ன, அவ வயசு என்ன, என்னங்க இப்படி பேசுகிறீங்கன்னு ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், மறுப்பு தெரிவிச்சிருக்கணும் இல்லையா? ஆனால் அது நடக்கலை. அவங்க அம்மா, இதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்குது, நான் நிச்சயம் பண்ண மாப்பிள்ளையை விட நீங்கள் அவ கூட இருக்கிறது தான் சால சிறந்தது அப்படின்னு சொல்லி அந்த காதலுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த காதலை கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த காதல் ரொம்ப ஆழமாக மாறுச்சு. இந்த காதல் மூலமாக கிளாரா பெட்டாச்சியுடைய ஃபேமிலி வந்து சோஷியல் ஸ்டேட்டஸில் பெருசாக வளர்ந்துடணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுடைய தேவைக்காக பல வகையான ரெக்கமெண்டேஷன்ஸை முசோலினி கிட்ட கேட்டு அதன் மூலமாக ரொம்ப பெருசாகவே வளர்ந்தாங்க. இந்த காதலை வச்சு ஃபாசிஸ்ட் இத்தாலியில் எவ்வளோ வளர முடியுங்கிற கால்குலேஷன் தான் இவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் கிளாரா பெட்டாச்சிக்கு இந்த கால்குலேஷன் இல்லை. அவங்க முசோலினியை ரொம்ப ரொம்ப தீவிரமாக நேசித்த ஒரு பெண்ணாக தான் வரலாற்றில் இருந்திருக்காங்க. முசோலினி மோசமானவர்னு உலகமே சொன்னாலும் அவரை மாதிரியான ஒரு வல்லவரை நல்லவரை வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதான் கிளாராவுடைய எண்ணமாகவே இருந்துச்சு. இப்படி வெறும் கண்மூடித்தனமான காதலாக மட்டும் இல்லாமல் முசோலினியை வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு அதுக்கப்புறமா நகர்றாங்க கிளாரா. முசோலினி எப்போல்லாம் டிப்ரெஷனுக்கு போகிறாரோ அந்த சமயத்துலலாம் அவருக்கு ஆதரவாக இருந்து அவரை அரவணைச்சு அதில் இருந்து அவரை வெளியில் கொண்டு வரக்கூடிய வழிங்கிறது கிளாராவுக்கு தெரிஞ்சிருந்தது. இப்படிப்பட்ட அன்பும் அரவணைப்பும் என்னுடைய மனைவி கிட்ட எனக்கு கிடைக்கல, அவ கூட நான் இருக்கிறது டாக்ஸ் கட்டுறதுக்கு சமம், ஏதோ ஒரு கடமைக்கு தான் நான் இருக்கேன், உன்கிட்ட தான் நான் எல்லாத்தையுமே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி முசோலினி ஒட்டுமொத்தமாக கிளாரா கிட்ட சரண்டரான ஒருத்தராக இருந்திருக்கார். இப்படி பல சமயங்களில் கிளாராவை ரொம்ப ஃப்ளாட்டர் பண்ணுற மாதிரியான பல ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துருக்காரு முசோலினி. ஆனால் இவ்வளவும் சொல்லக்கூடிய அதே முசோலினி தான் தொடர்ந்து பல பெண்களோட ஒரு உறவு வைத்து கொண்ட ஒருத்தராக இருந்திருக்கார். இது கிளாராவை கோபமாக்கியிருக்கு. அவருடைய காதலிகளில் யாராவது ஒருத்தர்கிட்ட அதிகமாக அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதெல்லாம் இவங்க ஸ்பை பண்ணி நோட் பண்ணியிருக்காங்க. இது முசோலினிக்கு தெரிய வந்தப்போ அவர் வந்து கிளாரா வந்து கண்டிச்சிருக்காரு. அதுக்கு உடனே ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டிருக்காங்க கிளாரா. ஆனால் இவ்வளோ சண்டைலாம் போட்டாலும் தொடர்ந்து முசோலினி மாதிரியான ஒருத்தரை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறதான் கிளாராவுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவே இருந்திருக்கு. முசோலினிக்கு பல பெண்களோட தொடர்பு இருந்திருந்தாலும் அஃபிஷியலாக அவருக்கு பதினான்கு காதலிகள் இருந்திருக்காங்க. அந்த பதினான்கு காதலிகளோட தான் அவர் தொடர்ந்து பேசியிருக்காரு, அவங்களோட தான் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கார். இந்த பதினாலு காதலிகளில் யார் முதன்மையான இடத்த பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு போட்டிங்கிறதே இவங்களுக்குள்ளே நடந்திருக்கு. இந்த போட்டியில் எப்போவும் தன்னுடைய இடம் தக்க வைக்கப்பட்டதாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்திருக்காங்க கிளாரா. முசோலினிக்கும் கிளாராவுக்கு இருந்த அந்த நெருக்கம் அப்படிங்கிறது அவருடைய திருமண வாழ்க்கையில் பெரிய அளவுக்கான சச்சரவை உருவாக்கியிருக்கு. ஒரு ஃபாசிஸ்ட் லேடி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக நான் தொடர்ந்து உங்களுக்காகவே பணிவிடை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு நாளும் ரேக்கேல் வந்து முசோலினியை கேள்வி கேட்ட மாதிரியே தெரியல. ஆனால் அவங்க கிளாரா கிட்ட சண்டை போட்டது மட்டும் நடந்திருக்கு. கிளாராவும் ரெக்கேலை எப்படியாவது வந்து அனுப்பி விட்டுட்டு முழுமையாக முசோலினி தனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சண்டையை வந்து போட்டிருக்காங்க. இப்படி பெண்கள் தனக்காக சண்டை போடுறதையும் தனக்கு இத்தனை காதலிகள் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வெளி உலகத்துக்கு தெரிகிற மாதிரி காமிச்சு அதன் மூலமாக தன்னுடைய கரிஷ்மாவை இன்னும் அதிகமாக்கக்கூடிய ஒருத்தராக முசோலினி இருந்திருக்கார். முசோலினியை ரொம்ப கடவுளாக பார்த்து அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்துல ரக்கேலும் கிளாராவும் இருந்ததுனாலேயோ என்னவோ அவரை விட அதிகமாக ஃபாசிஸ்ட் சிந்தனை கொண்ட ஒருத்தங்களாக இந்த பெண்கள் இருந்திருக்காங்க. முசோலினி தன்னுடைய எதிரிகள் மேலே ரொம்ப சாஃப்டாக இருக்கார், அவங்கள கொல்லணும், நீங்கள் எப்படி விட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு முசோலினி கிட்ட சண்டை போட்டவங்களா இவங்க இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கிளாரா பயங்கரமான ஒரு ரேசிஸ்டாக இருந்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க எல்லாருமே நமக்கு கீழே தான், நாம் எப்பவும் உயர்ந்த இடத்துல தான் இருக்கோம், நீங்கள் எத்தியோப்பியா மேலே போர் தொடுத்ததெல்லாம் சரி அப்படிங்கிற ஆங்கிளில் தான் பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஹிட்லரும் நீங்களும் ரொம்ப பெரிய ஜீனியஸ், நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் நெருக்கமாகணும், அதுதான் நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்யும் அப்படின்லாம் முசோலினிக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க கிளாரா. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஏப்ரல் மாதம் முசோலினி தன்னுடைய ரொம்ப நெருக்கமான தலைவர்களோட பார்டரை தாண்டி போயிடலான்னு முயற்சி செஞ்ச அந்த சமயத்தில் அவர் பிடிபடுறார். அவர் கூட முசோலினி எவ்வளவோ சொல்லியும் கிளாராவும் கூடவே பயணிச்சிருந்தாங்க. இந்த எஸ்கேப்புக்கு பிளான் பண்ணதே யாருன்னா கிளாராவுடைய சகோதரர் மார்செலா பெட்டாச்சி. அவரும் அவருடைய மனைவியும் கூட அந்த கான்வாயில் இருந்திருக்காங்க. வந்திருக்கிறது முசோலினி தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மொத்தமாக எல்லாருமே கைது பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் முசோலினியவும் கிளாராவையும் தனித்தனி இடத்துல வச்சு அடைச்சி வைக்கிறாங்க. கிளாரா தன்னை வந்து விசாரிக்க வந்த அந்த குழுவுடைய தலைவர்கிட்ட என்ன ஆனாலும் சரி, என்ன முசோலினி கிட்டேயே விட்டுருங்க, என்னுடைய உயிருங்கிறது முசோலினி கிட்ட தான் போகணும், அதே மாதிரி அவருடைய உயிரை இம்மிடியேட்டாக எடுத்துருங்க, அவரை டார்ச்சர் பண்ணிலாம் கொலை செய்யாதீங்க, என்னால் அதை பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க கேட்ட உடனே யாரும் ஒத்துக்கல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் தப்பிச்சு போயிருங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் பகைங்கிறதே கிடையாது, நாங்கள் முசோலினியை தேடி தான் வந்திருக்கோம், முசோலினி மட்டும்தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கிளாரா கேட்கவே இல்லை. அவங்க தொடர்ந்து அடம்பிடிச்சதுனால அன்னைக்கு நைட்டு முசோலினியோட அவரை வந்து சேர்த்து அடைச்சி வச்சுருக்காங்க. மறுநாள் முசோலினிக்கு மரண தண்டனை கொடுத்துடணும் அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. அதன்படி முசோலினியும் முசோலினி கூட இருந்த முக்கியமான அதிகாரிகள் கிளாரா எவ்வளோ சொல்லியும் கேட்காததுனால கிளாராவையும் கூட்டிக்கிட்டு கொலைக்களத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வச்சு முசோலினி, கிளாரா எல்லோரும் சுட்டு கொல்லப்படுறாங்க. அவங்களுடைய இறந்த உடல்கள் அதுக்கப்புறம் மிலான் நகரத்துக்கு கொண்டு வந்து போடப்பட்டுச்சு. அங்கே முசோலினியோட உடலுக்கு பெரிய அளவுக்கான அவமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதுக்கப்புறம் அவங்கள தலைகீழாக தொங்க விடுறாங்க. கிளாராபெட்டாச்சி வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அப்படி தலைகீழாக தொங்க விடும்போது அவங்களுடைய உடைங்கிறது எந்த வகையிலையும் தப்பாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ப்ரீஸ்ட் வந்து ஒரு ஒரு கிறிஸ்தவ போதகர் வந்து ஒரு சேஃப்டி பின் எடுத்து அவங்களுடைய உடைக்கு வந்து ஒரு சேஃப்டினஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மதியம் ரெண்டு மணிக்கு மேலே அவங்களுடைய உடல்கள் வந்து கீழே இறக்கப்பட்டுச்சு. முசோலினியோடு சேர்ந்து கிளாரா அடக்கம் செய்யப்பட்டாங்க. அவங்க எங்கே அடக்கம் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத யாருக்குமே சொல்லாமல் இராணுவம் வந்து தவிர்த்துச்சு. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் கிளாராவுடைய உடலை மட்டும் தனியாக எடுத்து அவங்களுடைய ஃபேமிலி பரம்பரையாக எங்கே புதைப்பாங்களோ அங்கே கொண்டு போய் அவங்களுடைய உடலை புதைச்சாங்க. அப்படி மறுபடியும் அவங்களுடைய உடலை தோண்டி எடுத்தப்போ தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. கிளாரா எப்பவும் கழுத்தில் ஒரு பெண்டன்ட் வந்து போட்டிருக்காங்க, ஒரு தங்க பெண்டன்ட் போட்டிருக்காங்க. அந்த பெண்டன்ட்டில் சிபி அப்படிங்கிற எழுத்துக்கள் பதினேழு குட்டி குட்டி டைமண்டால் செதுக்கப்பட்டிருந்துச்சு.
அந்த பெண்டன்ட்டுக்குள்ளே ஒரு சின்ன நோட் அப்படிங்கிறது இருந்தது. அந்த நோட்டில் Clara, I am you and you are me, signed by Mussolini twenty fourth April nineteen thirty two to twenty fourth April nineteen forty one அப்படின்னு இருந்துச்சு. முசோலினி கொடுத்த அந்த நோட்டை தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் தாங்கி முசோலினியை உண்மையாக நேர்மையாய் நேசித்த ஒரு காதலியாக மரணம் அடைஞ்சிருந்தாங்க கிளாராபெட்டாச்சி. இருக்கிறதுலையே ரொம்ப மோசமான ஒரு மனிதராக, ரொம்ப ஒரு டாமினண்ட்டான ஒரு மனிதராக முசோலினி இருந்தப்பவும் எப்படி இத்தனை பெண்கள் வந்து அவர் மேலே வந்து காதல் வயப்பட்டாங்க அப்படிங்கிறது புரியலை. அதில் எப்படி கிளாரா உயிரை கொடுக்குற அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து கண்மூடித்தனமாக அவரை லவ் பண்ணாங்க அப்படின்னும் தெரியல. முசோலினியுடைய மனைவி வந்து போருக்கு அப்புறமா, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமாவும் ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறமா தான் மரணம் அடைஞ்சாங்க. அவங்களும் அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபி புக்கை வந்து வெளியிட்டாங்க. அதுலேயுமே முசோலினியை ரொம்ப பாராட்டி தான் அவங்க எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களுக்கு அப்பத்துலேருந்து ரக்கட் பாய்ஸை தான் பிடிக்குதா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் எழும்புது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த காதல் கதையை படிக்கும்போது, முசோலினியுடைய மன வாழ்க்கையை பற்றிலாம் படிக்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பெண் பிக்யூபஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே பிக்யூபஸ், முசோலினியுடைய காதல் கதை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணுன்னா மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.